சென்னையில் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் என்னுடைய லக்கு வந்து ஜன்னல் ஓர சீட்டு தான் கிடச்சிது. எப்படியும் ஒரு ரெண்டரை மணி நேரம் டைம் பாஸ் பண்ணி ஆகணும். கொஞ்ச நேரம் அந்த எப்பவுமே ரெகுலராக வந்து அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே நிறையா ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் லேசாக அப்படியே இந்த ஃப்ளைட்டில் அப்படியே விமானம் வந்து அப்படியே நகரத் தொடங்குச்சு. கீழே இருந்து அப்படியே மேலே பறக்கிறப்ப ஹைட்டுக்கு போகிறப்ப காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம நிறைய டைம் வந்து இந்த மாதிரி விமானத்தில் வந்து பயணம் செஞ்சுருக்கோம். இதனால் இது புது அனுபவம் கிடையாது, அதனால் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விமானம் வந்து மேலே பறக்க பறக்க வந்து பார்த்திங்கன்னா காதெல்லாம் குப்புன்னு அடைச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா சரியாயிரும். சல்லுன்னு சொல்லிட்டு மேலே அப்படியே இந்த சென்னை நகரத்தை விட்டு delhi நோக்கி அப்படியே விமானம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மேலே இந்த மாதிரி ஜ ஜன்னல் சைடு சீட் கிடைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் வேடிக்கை பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கு, ரோடு அழகு, இந்த சென்னை ஃபுல்லாக வந்து அப்படியே தெரியும். அப்படி கொஞ்சம் பா பார்த்துட்டே போனோம்னா கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் ஆகும். அது வந்து ஜன்னல் ஓரம் பார்க்குறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக அந்த விமானத்தோட வால் பகுதி மட்டும்தான் தெரியும். அது அடியில் வந்து பார்க்குறப்ப அந்த ஊர் பகுதியெலாம் தெரியும். அப்படி தான் கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் பண்ணி அப்படியே பண்ணிவிட்டு ஒரு உச்சத்துக்கு வந்து போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியாது. பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளைட்டோட வால் பகுதி மட்டும்தான் தெரியும். இந்த ப்ளூயிஷ் கலரில் தெரியும். பார்த்திங்கன்னா அது பறக்கிற மாதிரியே தெரியாது, அப்படியே நிற்கிற மாதிரி தான் தெரியும். அப்பா ஒரு வழியாக வந்து எப்படியாவது ஒரு ரெண்டரை மணி நேரம் டைம் பாஸ் பண்ணி ஆகணும். கொஞ்சம் போர் அடித்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்ச நேரம் டயர்டில் வந்து அப்படியே கொஞ்சம் அங்கே இங்கே கொஞ்சம் அப்படியே வாக்கிங் போகிறது, இல்லை நண்பர்கிட்ட பேசுகிறது, கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குறது. அப்படி தான் வந்து நம்ம சென்னையிலேருந்து delhi க்கு போகிறப்ப இந்த மாதிரி இந்த ஃப்ளைட் ஜர்னி பண்ணுறப்ப கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணி ஆகணும். அப்படி தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஜன்னல் ஓரம்லாம் பார்த்துட்டு நண்பர்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு, அப்பா அந்த ஜன்னல் ஓரம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க செம்மையாக இருக்கும். ஒரு வழியாக வந்து delhi பக்கமாக அப்படியே வந்து சேர்ந்தோம். திருப்பி வந்து ஜன்னல் ஓரமாக அப்படியே பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பனிமூட்டம், புகை மண்டலம் வேறு delhi ஃபுல்லாக. அதனால் வந்து சரியாக மங்கலாக தான் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரோடு பகுதி, ரன்வே பகுதி, ஊரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு புகை மூட்டமாக இல்லை பனிமூட்டமாக என்னன்னு தெரியாது. ஆனால் அது வந்து மங்கலாக தான் தெரிஞ்சுது. ஒரு வழியாக வந்து நாங்கள் delhi ஏர்போர்ட்டுக்கு வந்து அப்படியே கீழே இறங்கிட்டோம். அந்த ரன்வேல வந்து அந்த ஃப்ளைட்டு ஸ்பீடாக போகிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு delhi ஏர்போர்ட் வர ஒவ்வொருத்தராக அப்படியே எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.